எந்த பெண்ணுக்கும் அவளுடைய மானத்திற்கும் இந்த நாட்டிலே உத்தரவாதம் கிடையாது. நீ யாருடைய மானத்தை காக்கப் போகிறாய்? எவ்வளவு பகிரங்கமாக ஒரு பல்கலைக்கழகத்திற்குள் அதனுடைய வளாகத்திற்குள் நுழைந்து ஒரு பெண்ணை கெடுப்பது என்று சொன்னால் இந்த நாட்டில் 8 வயசு பெண், பல்கலைக்கழக பெண், 80 வயசு மூதாட்டி, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் கிடையாது. முதலமைச்சர் அது வருத்தப்படுகிறேனுமா என்று சொன்னால் சாரி பெரிய சாரி இவர் என்ன காலை மிதிச்சது மாதிரி சாரிங்கிறார்.
இல்லை, சாரி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
உயிரில் மிதிச்சிருக்க நீ, காலையாக மிதிச்சிருக்க, வெறுங்காலையாக மிதிச்ச சாரின்னு சொல்கிறது உயிரிடா போயிடுச்சு. இதெல்லாம் வந்து சாரி சொல்லி தீரக்கூடிய ஒன்றா என்று கேட்கிறேன். இது ஒரு நாராசமான ஆட்சி. இது ஒரு ராவண வதம் நடப்பது போல இந்த ஆட்சி முறை மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீ பெரிய மண் மண் என்கிறாய், மண்ணிலே நீதி இல்லை என்றால் நாங்கள் இந்த மண்ணை வைத்துக்கொண்டு என்ன செய்வது?
சார்,
லெஜிஸ்லேட்டர் கெட்டுவிட்டான், பியூரோக்ரஸி கெட்டுவிட்டது, ப்ரெஸ்ஸு கெட்டுவிட்டது. நீதி எப்படி இருக்கிறது என்றால் பல சமயங்களில் இப்படியும் அப்படியுமாக இருக்கிறது. கேவலம் கடைகட்ட ஸ்கவுண்டல், அலிபாபாவும் 40 திருடர்களும் மாதிரி தான் திமுக அரசு.
இந்த ஆட்சிக்கு நீங்கள் மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னா 1ல இருந்து 10 வரைக்கும் என்ன மதிப்பெண் கொடுப்பீங்க?
இல்லை, இது ஒரு அரசு. இதற்கு நான் வந்து ஒரு மதிப்பெண் போட வேண்டுமென்றால் 1க்கு கீழே சுழி. இதுதான்.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மளோடு கலந்து கொள்வதற்காக பன்முகத்தன்மை கொண்டவரும் மூத்த அரசியல்வாதியுமான திரு Pazha Karuppiah அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார். சார், இந்த தேர்தலுக்கு இன்னும் ஒரு 9 மாதங்கள் இருக்கிறது. அதுக்குள்ளேயும் தேர்தல் இப்போவே தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் எடப்பாடி வந்து தன்னுடைய பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் திமுக சார்பில் முதலமைச்சர் இருக்கக்கூடிய MK Stalin தமிழ்நாட்டை ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டார். இந்த அரசியல் பரபரப்பான நேரத்தில் இவங்களுடைய பயணத்திட்டங்கள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ நான் என்ன ஒருங்கிணைப்போம் என்பது அவருக்கு ஒரு பெரிய கடமை கண்ணின் கட்டுப்பாடு மாதிரி ஒரு ஸ்லோகன் கொடுத்துருக்கிறார். மண், மொழி, மானம் இவற்றின் அடிப்படையில் தமிழ்நாட்டை ஒன்றிணைப்போம் என்பது அவருடைய கோட்பாடு. தமிழின் மீது பற்று கொண்டவர்களெல்லாம் இவரோடு இணைய வேண்டிய தேவையில்லை. அரசியல் ரீதியாக நீ என்ன செய்திருக்கிறாய் என்பதை வைத்துத்தான் உன்னோடு வருவதா இல்லையா என்று முடிவு செய்ய வேண்டும். தமிழின் மீது நாங்கள் கொண்ட பற்றுக்கு உன்னோடு இணைய வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் என்ன செய்தார் தமிழுக்கு, மண்ணுக்கு, மானத்திற்கு என்பதை நாம் பார்த்தால் ஒரு சான்றுக்கு சொல்கிறேன். பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்காக இவர்கள் இடத்தை தேர்வு செய்தார்கள். எத்தனையோ தரிசு நிலங்கள் இருக்கின்றன, அந்த இடத்தை தேர்வு செய்திருக்கலாம். சென்னையை சுற்றி பயன்படாத நிலங்கள் பல இருக்கின்றன. அதையெல்லாம் விட்டுவிட்டு 4000 ஏக்கர் நஞ்சை, அப்புறம் 80 ஏரிகள், ஒரு 10-25 கிராமங்கள், கிராமங்களில் ஏராளமான வீடுகள், இப்படிப்பட்ட இடத்தை இவர் தேர்வு செய்து அதை அழிக்கப் போகிறார். நான் சொல்கிறேன், ஒரு நஞ்சையை உண்டாக்குவது என்பது எளிதில்லை. 1000 ஆண்டுகளாக அந்த நஞ்சை நிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் 80 ஏரிகளின் அடிப்படையில் தான் நஞ்சை நிலங்கள் உருவாகின்றன. ஆகவே எவனாவது ஒருவன் இதை ஒரு கரட்டு நிலத்தில் சென்னையை சுற்றி எவ்வளவோ இடங்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் விட்டுவிட்டு 80 ஏரிகளை அழித்து 4000 ஏக்கர் நஞ்சையை அழித்து நீ இதையெல்லாம் செய்கிறாய். மக்கள் போராடி போராடி பார்த்தார்கள், பயனில்லை. விஜய் கூட அதற்கு போய் பேசுகிறாரே தவிர, நான் சொன்னேன் விஜய்க்கு, இந்த காரியத்தை முதன்மையான காரியமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் முன்னின்று போராடுங்கள். நான் இது தோன்றிய காலமாக எதிர்த்து பேசுகிறேன். இவருடைய நோக்கம் மின்னூர்தி நிலையம் நம்முடைய அரசு தான் இதற்கு ஒப்புதல் அளிக்கப் போகிறது. அதே சமயத்தில் சுற்றி அவர்கள் ரியல் எஸ்டேட்டுக்காக ஏராளமான இடங்களை வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய ஜி ஸ்கொயர் அதுவும் மற்ற நிறுவனங்களும் வாங்கி வைத்திருக்கின்றன. ஆகவே 1க்கு 10ஆக 1க்கு 100ஆக விற்பது விமான நிலையத்தை உருவாக்கினால்தான் அது நடக்கக்கூடிய காரியம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் எவ்வளோ காலமாக பேசுகிறேன், என்னுடைய குரல் எட்டேறுகின்ற தொலைவு குறைவு. விஜய் ஒரு நடிகர், நிறைய கூட்டம் வருகிறது. அவர் இந்த கருத்தை எட்டேற செய்வது எளிது. நீங்கள் இறங்கி போராடி இந்த நஞ்சை நிலங்களை மீளுங்கள். பரந்தூரை மீட்பது மட்டுமல்ல, பரந்தூரை மீட்பது, அதன் வாயிலாக நஞ்சை நிலங்களை மீட்பது. அதே மாதிரி செய்யாறில் தொழிற்பேட்டை கட்டுவதற்காக இவர்கள் நஞ்சை நிலங்களை ஆக்கிரமித்தார்கள். எவாவலியுடன் கேட்டார்கள், இப்படி நஞ்சை நிலத்தை அழிக்கிறீர்கள் என்று. அவர் கேட்டார், நாங்கள் என்ன தொழிற்பேட்டையை வானத்திலாக கட்ட முடியும் என்று கேட்டார். இவ்வளவு யோசனை இல்லாமல் பேசுகிற மந்திரிகளை இந்த அரசு பெற்றிருக்கிறது. கரட்டு நிலத்தில் கட்டு, ஆகாத நிலங்களில் கட்டு, தரிசு நிலத்தில் கட்டு, வேறு எங்கேயாவது கட்டு, நஞ்சை நிலத்தை அழித்து எவனாவது கட்டுவானா தொழிற்பேட்டை?
இப்போ நீங்கள் சொல்ல வர்றதுலேருந்து அப்போ முதல்ல இவங்க தமிழ்நாட்டை ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்கிறதுல முதல்ல மண் அப்படிங்கிற விஷயத்துல இவங்க ஃபெயிலியர் ஆகிட்டேன்.
ஆக அந்த மண்ணுக்கு தான் வர்றேன். ஆக நஞ்சை நில மண்ணை அழித்து விமான நிலையத்தை ஏற்படுத்துகிறீர்கள், செய்யாறு தொழிற்பேட்டையை ஏற்படுத்துகிறீர்கள் என்றால் நீங்கள் மண்ணை காக்கின்ற மனிதரா என்று கேட்பதற்காகத்தான் வருகிறேன். இப்பொழுது ஒன்று சொல்லுகிறேன். இந்த மண்ணையெல்லாம் எடுத்துக்கொண்டு இதில் நொந்து போன மக்கள், எதிர்த்து போராடிய மக்கள், நம்ம பரந்தூரில் 28 கிராமங்களில் ஒரு 10-15 கிராம மக்கள் ஒருங்கு கூடி ஆந்திராவில் சித்தூரில் போய் குடியேறி விடுவது. ஏனென்றால் இவன் கொடுக்கின்ற பணம் இன்னொரு நஞ்சை நிலத்தை வாங்க பயன்படாது. நஞ்சை நிலம் ஏரி சார்ந்தது, ஏரியை உண்டாக்க முடியாது. இவன் கட்டியிருக்கிற வீடு அழிக்கப்பட்டு விட்ட பிறகு அதே அளவு வீடு இவன் கட்ட முடியாது. ஆகவே இவர்கள் ஒரு அளவுக்கு பணம் தருவார்கள். 1க்கு 5 தந்தாலும் 50ஆக இருக்கின்ற இடத்திற்கு இவர்கள் விலை வாங்க முடியாது இவர்களிடம். இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் சித்தூருக்கு போகிறார்கள்.
சந்திரபாபு நாயுடுவை சந்திக்க முயல்கிறார்கள். எங்களுக்கு ஒரு 3-4 கிராமங்களை ஒரு பகுதியில் உருவாக்கி தாருங்கள், நாங்கள் எல்லோரும் இங்கே வந்து குடியேறி விடுகிறோம் என்று சொல்கிறார்.
இந்த செயல்களை பார்க்கும்போது அரசு மீது அவ்வளோ தீராத வெறுப்பு மாதிரி
வெறுப்பு இருக்கிறது. அதனால்தான் மக்கள், நான் சொல்கிறேன், இந்த மண்ணுக்குரிய மக்கள், பச்சை தமிழர்கள், நிலம் வைத்திருப்பவர்கள், நஞ்ச நிலத்தை உடையவர்கள், இவர்கள் இந்த மண்ணை விட்டு வெளியேறி ஆந்திராவுக்கு, பிற மண்ணுக்கு, அயல்மொழி பேசுகிற மண்ணுக்கு தன்னுடைய உறவுகளையெல்லாம் விட்டு வெளியேறி அங்கே போய் அவர்கள் அமைய நினைக்கிறார்கள் என்று சொன்னால், நீ இந்த மண்ணை காப்பாற்றுகிறேன் என்று சொல்வது யாருக்காக? இந்த மண் அவர்களுக்குரிய மண், அவன் தமிழன். அந்த மண்ணை விட்டு விட்டு அயல் மண்ணுக்கு அவன் குடி போகிறான். நீ யாருடைய மண்ணை காக்கிறாய்? இப்பொழுது நமக்கு தெரிகிறது, நீ காக்க நினைப்பது உன்னுடைய ரியல் எஸ்டேட் மண். இது தமிழனுடைய மண் இல்லை.
ஓ, அந்த தமிழ்நாட்டு மண்ணுங்கிறது அந்த மண்ணு தான்.
தமிழ்நாட்டு மண் என்பது உனக்கு ரியல் எஸ்டேட் மண்.
ஓ.
உனக்கு தமிழ்நாட்டு மண் முழுவதுமே ரியல் எஸ்டேட் மண் தான்.
ம் ம்.
அதனால் அவனுக்கு தான் அது வாழ்வதற்கான உயிர் மூச்சு.
ஓ.
அந்த மண் தான் அவனுக்கு வாழ்வாதாரம்.
ம்
ஆகவே அவன் மண் என்று நினைப்பது தனக்கு வாழ்வாதாரமான மண்ணை, நீ வாழ்வென்று நினைப்பது ரியல் எஸ்டேட் மண்ணை.
ம் ம்
எந்த மண்ணை நீ காக்க போகிறாய்?
ம்.
ஒன்று. ஆகவே நீ மண்ணை காப்போம் என்றால் உன்னோடு சேர்ந்து நாங்கள் எந்த மண்ணை காப்பது?
அவங்க முழக்கத்தில் விட முதல் இதே அடிபட்டு போகுதுங்கிறீங்க.
முதலில் அடிபட்டு போகிறது. பரந்தூர் மக்களின் மண்ணை மீட்டு கொடு, விமான நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்று, உன்னுடைய நீ வாங்கி வைத்திருக்கிற ரியல் எஸ்டேட் நிலங்களெல்லாம் 1க்கு 10ஆக விலையாகாதே தவிர 1க்கு 1ஆகவாது விலையாகும்.
ம் ம் ம்.
ஆனால் அந்த மக்களை அழித்து நீ பெருக வேண்டிய கட்டாயமில்லை. ஒன்று. ரெண்டாவது மொழி. நான் ஒன்று சொல்லுகிறேன், தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்று போகிற போக்கில் நம்முடைய கமல் சொல்லிவிட்டார்.
கமலஹாசன். ம்
உடனே சித்தாராமையா சீறி விட்டார். அதை எப்படி தமிழிலிருந்து பிறந்ததாக நீ சொல்லலாம், அதெல்லாம் கன்னடம் தனியாக பிறந்தது என்று சொல்லி சீற்றம் கொண்டார். நீ பெரிய மொழியை காப்பாற்றுகின்றவன், நீ பேச வேண்டும். தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது, மலையாளம் பிறந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் முடிவு செய்தது தான் அவர் பேசுகிறாரே தவிர என்று அதற்கு சான்று நீ காட்ட வேண்டும்.
ம்
மகள் என்று தமிழில் சொல்லுகிறோம், மகள் என்று கன்னடத்தில் சொல்லுகிறார்கள், அவள் என்று தமிழில் சொல்லுகிறோம், அவளு என்று கன்னடத்தில் சொல்லுகிறார்கள். ரெண்டுக்கும் என்ன பெரிய வேறுபாடு? சமக்கிருதம் கொஞ்சம் கலந்ததின் காரணமாக அது வேற்றுமொழியாகியது.
ம்.
வேறு வகையான லிபியை நீ ஏற்படுத்தியதினால் எழுத்து வடிவம் மாறிவிட்டது.
ம்.
இந்த எழுத்து வடிவத்தை தமிழாக்கு, இந்த சமக்கிருத சொற்களை நீக்கு, அதுக்கு தமிழாகவே இருக்கும்.
ம் ம்.
கொச்சை வடிவத்தை மாற்ற வேண்டும்.
மாத்தம். ம்
மகளு என்று நீ சொல்லுகின்ற கொச்சை வடிவம்.
ம் ம்
ஆகவே இதையெல்லாம் எடுத்து சொல்லி நம்முடைய மொழியின் மாண்பை காக்க வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. கமல் மிரண்டு விட்டார்.
ம்
சீதாராமையா அடித்த அடியில் அது ஒரு பிரச்சனை. இதை சொன்னால் கன்னடியனுக்கும் புரியும், தமிழனுக்கும் புரியும்.
ம்.
நாமெல்லாம் ஏறத்தாழ ஒரு தாய் மக்கள் என்கின்ற எண்ணம் ஏற்படும்.
ஓ. இந்த விஷயத்தில் வந்து முதலமைச்சர்
இந்த மொழியை என்ன காப்பாற்ற நினைத்தாய்? சரி, ஒன்று.
தலையிடணுங்கிறீங்க சார்.
இதை விட உனக்கு என்ன வேலை?
ம்.
மொழியை காக்கிறேன் என்று சொல்லுகிறாய், அப்புறம் மொழிக்கு எதிராக ஒருவன் பேசுகின்ற போது அதை காப்பதற்கு நீ வரவில்லை என்றால் அப்புறம் என்ன மொழியை காக்கிறாய்?
ம். ம்.
நாங்கள் தான் கத்தினோம். மகள் என்று சொல்லுகிற தமிழுக்கும் மகள் என்று சொல்லுகிற கன்னடத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? நாங்கள் தான் கத்தினோம், யாருக்கு கேட்கிறது?
ம்.
ஆகவே மொழியை காக்கின்ற திறன் உனக்கு இல்லை. இன்னொன்று சொல்லுகிறாய், இந்தி என்பதிலிருந்து தமிழை காக்கிறேன் என்பது உன்னுடைய கருத்து. நீ மொழி என்று சொல்வதற்கெல்லாம் அடிப்படை அதுதான். அந்த அவர்களுடைய மும்மொழி திட்டம், இந்தி வருகிறது இந்தி வருகிறது என்று பூச்சாண்டி காட்டிக் கொண்டே உன்னுடைய அரசியலே அது சார்ந்தது தான்.
ம்.
அதை விட்டுவிட்டால் பிறகு உனக்கு அரசியலே இல்லை. நான் ஒன்று சொல்லுகிறேன், நான் ஒப்புக்கொள்கிறேன், 3 மொழி வேண்டாம், 2 மொழி. இந்த இந்தியை இவர்கள் திணிக்கிறார்கள், பைய திணித்து விடுவார்கள் என்பது உன்னுடைய கருத்து. இப்பொழுது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் 2000 இருக்கிறது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்
2000 பள்ளிக்கூடங்களிலும் இந்தி சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
இல்லை, இவங்களோட குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளும்.
அதான் இவர்களுடைய குடும்பமே சிபிஎஸ்இ அவருடைய மருமகள் நடத்துகிறார்.
ம்.
அவர் இந்த உதயநிதி மனைவி கிருத்திகா அவர் நடத்துகிறார்.
ஆமாம், கிருத்திகா உதவி.
அதுக்கு பேர் என்ன, சன் ரைசிங்காக என்னமோ ஒரு பள்ளிக்கூடம், சன்ஷைன் பள்ளிக்கூடம் அதுக்கு பேர்.
ம்.
இது நடத்துகிறார். தமிழிலும் பேர் வைக்க மாட்டீர்கள். அப்புறம் வந்து இந்தி மொழி கற்பிக்கின்ற மும்மொழி திட்டத்தை உன்னுடைய சொந்த பள்ளிக்கூடத்தில், மருமகள் பள்ளிக்கூடத்தில் நடக்குது. நான் என்ன கேட்கிறேன் என்றால், மோடி கொண்டு வந்த பள்ளிக்கூட திட்டம் மும்மொழி என்று மும்மொழி திட்டமே தவிர இந்தி திணிப்பில்லை.
ம்.
உங்களுடைய விருப்பப்படி மலையாளம் கற்கலாம், கன்னடம் கற்கலாம் என்று அவர் சொன்னார்.
இல்லை, விருப்பமா கற்றுக்கணும்,
நான் சொல்கிறேன், உனக்கு திராவிட நாட்டின் மீது பற்று இருந்தால் நான் மலையாளம் கற்கிறேன், நீ தமிழ் கற்கிறேன் என்று சொல்லலாம்.
தமிழ் கற்றுக்கொள்ளணும். ம்.
மீண்டும் ஒரு இணைப்பை உண்டாக்கலாம், நம்மிடம் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தலாம், அதன் வழியாக தண்ணீரை எளிதாக பெறலாம், ஏதாவது செய்திருக்கலாம். நீ அதை ஒப்புக்கொள்ளவில்லை. சிபிஎஸ்சியில் இந்தி கற்பிக்காத பள்ளிக்கூடமே கிடையாது.
கண்டிப்பாக.
2000 பள்ளிக்கூடத்திற்கு 2000 10 லட்சம் வாங்கி முடித்து விட்டீர்கள். போகின்ற போக்கில் அது 10,000 பள்ளிக்கூடங்களாக மாறும். ஏனென்றால் உங்களுக்கு அதில் வருமானம் இருக்கிறது.
பள்ளி பெருகிடுச்சு.
பிறகு இந்தி முழுமையாக தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யும். நீ என்ன மொழியை கேட்கிறாய்? உனக்கு பணம் வரும் என்றால் சிபிஎஸ்சி அனுமதிப்பாய். எங்களுடைய தமிழ் மொழி கல்வி திட்டத்தின்படி சிபிஎஸ்சி அனுமதிக்க முடியாது என்று நீ சொல்ல வேண்டியதானே? உன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்த தேவையில்லை என்று சொல்ல வேண்டியதானே? ஆனால் இந்த அளவுக்கு முரணான எந்த ஒன்றையும் வியாபாரமாகவே பார்க்கின்ற நீ எப்படி இந்த மொழியை காப்பாய்?
சார், தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து கன்னடத்தை பற்றி பேசினா உடனே அங்கே இருக்க முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணுறாரு.
இங்கே பண்ண மாட்டார்.
இங்கே அந்த அதுக்கு ஒரு அவருக்கு சப்போர்ட்டாக கூட பேசலையே சார்.
ஒன்றுமே மூச்சே விடவில்லை, மூச்சே விடவில்லை.
ம்.
என்ன காரணம் என்றால், அவர்களை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சி நாளைக்கு ஏதாவது விவகாரம் வந்தால் கூட்டணி கெட்டு போய்விட வேண்டாம். அதனால் தான் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், மீண்டும் மீண்டும் பணம் அடிக்க வேண்டும். இதை தவிர வேறு
ம். இல்லை, அவங்க அதை கண்டுக்கொள்ளலையே சார்.
யார் அவர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் பேசுகிறார்கள்.
அது திராவிட ஆட்சி.
சீதாராமையா திமுக கூட்டணி நமக்கு வேண்டுமே என்று நினைப்பதை விட இவர் தான் அதிகமாக நினைக்கிறார். நீ கேட்க மேகதாது அணையை கட்டியே தீருவேன், அதற்கு இடம் எடுக்கின்ற வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டோம் என்று அவர் சொல்லுகிறார்.
ம்.
ஒரு நாளாவது ஒரு பொழுதாவது உன்னுடைய இடத்தில் நீ இடத்தை வைத்து கொண்டு என்ன செய்வாய்? மேகதாது அணையை உன்னால் கட்ட முடியாது.
ம். இவங்களுடைய நண்பர்கள் என்ன சார் ஆட்சி செய்கிறாங்க?
அவன் உன்னை நண்பன் என்று நினைக்கவில்லையே, பகைவன் என்று நினைக்கிறான்.
ம்.
நீ மேகதாதுவை கட்டக்கூடாது என்று சொன்னால் மக்கள் தான் சொல்லுகிறார்களே தவிர இந்த அரசு செய்ய வேண்டும் அந்த பணியை.
ம்.
நீ இடம் எடுத்தால் என்ன, எதை எடுத்தால் என்ன, உன்னுடைய இடத்தில் தானே இடம் எடுத்துக் கொள்கிறாய், எடுத்து வைத்துக்கொள். இதை மத்திய அரசும் அனுமதிக்காது, நீதிமன்றமும் அனுமதிக்காது, நாங்களும் அனுமதிக்க மாட்டோம் என்று தெளிவாக சொல்லி அவன் அந்த பேச்சை பேசுவதை நிறுத்த வேண்டும்.
ம்.
எதற்கோ பேசுகிறாய், ஊரில் உள்ளதற்கெல்லாம் பேசுகிறாய், நீ 4 முழத்துக்கு நாக்கை நீட்டி கொண்டு பேசுகிறாய்.
ம்.
ஏன் நீ வந்து நம்முடைய மேகதாதுவை பற்றி சிந்தனையே கிடையாது. சொல்லு, எப்படி நீ கட்டுவாய் என்று கேடு.
ம்.
நம்முடைய மக்களுக்கு சில சமயம் பதட்டமாக இருக்கிறது, சத்தமெல்லாம் விட்டு கொடுத்து விடுவார்களோ என்று. ஆகவே நீ மண்ணை காக்கின்றவனும் இல்லை, மொழியை காக்கின்றவனும் இல்லை, மானத்தை காக்கின்றவனும் இல்லை.
மானத்தை காக்கவில்லைக்கு நீங்கள் உதாரணம் சொல்லலையே சார். மண்ணை காக்கிறதுக்கு உதாரணம் சொன்னீங்க, மொழியை காக்கிறதுக்கு சொன்னீங்க, மானத்தை காக்கிறதுக்கு உதாரணம் சொல்லவே இல்லையே சார்.
8 வயது சிறுமியிலிருந்து 80 வயசு பெண் வரையிலும் கற்பழிக்கிறான் குடித்து விட்டு.
ம்.
இல்லை என்றால் 80 வயசும் அவனுக்கு வித்தியாசம் தெரியவில்லை, 8 வயசு பெண்ணும் வித்தியாசம் தெரியவில்லை.
ம்.
குடியினுடைய ஆதிக்கம். ஏன் இதை சார்? ஒரு பெண்ணை பண்ருட்டிக்கு பக்கத்தில் அவள் ஒரு கிழவி ஒதுங்கி இருக்கிறாள், சிறுநீர் கழிப்பதற்கு ஒதுங்கி இருப்பாள் போல் இருக்கிறது. இவன் குடிகாரப்ப முழு குடியில் போய் அவளை கட்டிப்பிடித்து கற்பழித்து விட்டு அவளுடைய தோட்டப்படியை கொண்டு போய்விட்டான். 80 வயசு பெண்ணு எப்படிடா இதெல்லாம் முடியும் என்று கேட்டால் குடியினுடைய ஆதிக்கம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த பெண்ணுக்கும் அவளுடைய மானத்திற்கும் இந்த நாட்டில் உத்தரவாதம் கிடையாது. நீ யாருடைய மானத்தை காக்கப் போகிறாய்? தமிழ் மானத்தையா, தமிழன் மானத்தையா?
இல்லை, ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது அண்ணா பல்கலைக்கழகத்துடைய
தமிழை அண்ணா பல்கலைக்கழக அவன் சார் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கல.
ம்.
அவன் வேற ஒரு சாருக்கு வேற, அவன் நமக்கு மட்டும் இல்லை நாட்டுக்கே வழங்குவதற்காகத்தான் அவன் தயார் பண்ணான். அந்த சார் என்று யாரும் கண்டு அது வெளியே வந்துவிட்ட காரணத்தினால் பெரிய முதல் நாள் அவனை பிடித்து கொண்டு வந்து சாயந்தரம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். அந்த சத்தம் கிளம்பிய உடனே அவனை கூட்டி கொண்டு வந்தார்கள், சாயந்தரம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்.
இந்த
4 நாள் கழித்து இது பெரிதாக ஆகிவிட்டது என்ற உடனே பிறகு வைத்து லாகப்பில் வைத்து இப்பொழுது அவன் உள்ளே இருக்கிறான், அவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே இது எவ்வளவு பகிரங்கமாக ஒரு பல்கலைக்கழகத்திற்குள் அதனுடைய வளாகத்திற்குள் நுழைந்து ஒரு பெண்ணை கெடுப்பது என்று சொன்னால் இந்த நாட்டில் 8 வயசு பெண், பல்கலைக்கழக பெண், 80 வயசு மூதாட்டி யாருக்கும் எந்த பாதுகாப்பும் கிடையாது. அவரவர் பொறுப்பில் தான் அவரவர் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் இது ஒரு அரசே இல்லை. திருடினான் என்று ஒருவன் சொன்னால் 5 போலீஸ்காரன் கூடி நின்று அவனை அடித்து கொல்லுகிறான். இப்பொழுது கடைசியில் நம்முடைய மக்களை எப்படி பழக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பெண்ணிடம் போய் உனக்கு 3 சென்ட் இடம் தருகிறோம், பிறகு வேலை தருகிறோம் என்று சொன்னால் மழுங்கி போய் விடுகிறாள் அந்த பெண். இவன் போய் 2 லட்சம் கொடுக்குறான், அவன் போய் 1 லட்சம் கொடுக்குறான், அவன் 50,000 ரூபா கொடுக்குறான்.
இல்லை, இந்த காம்பன்சேஷன் எல்லாம் வந்து
நான் என்ன சொல்கிறேன், இந்த மக்களை பழக்கப்படுத்துவதற்குரிய அரசியல் தலைமை இங்கே இல்லை. அந்த மக்கள் அரசியல் தலைமை சிறப்பாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு என்ன அறிவு ஊட்ட வேண்டும்? அந்த பெண்கள் தாங்களாகவே சிந்திக்க தெரிந்தவர்கள் இல்லை. மக்கள் எப்பொழுதுமே ஃபிக்கிள் மைண்டட். அவர்களுக்கு தங்களுடைய பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் தெரியுமே தவிர அரசியல் தலைவர்கள் தான் வழி நடத்துகிறார்கள்.
சரி.
பொதுவாக அரசியல் தலைவர்களின் தரம் இங்கே குறைந்து விட்ட காரணம் தான். அந்த பெண் என்ன சொல்லணும், நேற்று வரையிலும் கூழ் தான் குடித்து கொண்டிருந்தேன், 55 ஆண்டுகளாக கூழ் தான் குடிக்கிறேன், இன்னொரு 10 ஆண்டுகள் நான் கூழ் குடிப்பேன். இவன் என் மகனை கொன்ற 5 போலீஸ்காரர்களும் தூக்கில் தொங்குவதை பார்ப்பது தான் எனக்கு வாழ்க்கையினுடைய, அப்பொழுதுதான் என்னுடைய நெஞ்சு ஆறும் என்று பேச வேண்டிய ஒரு பெண் முதலமைச்சர் அது வருத்தப்படுகிறேனுமா என்று சொன்னால், சாரி பெரிய சாரி இவர் என்ன காலை மிதிச்சது மாதிரி சாரிங்கிறார்.
இல்லை, சாரி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
உயிரில் மிதிச்சிருக்க நீ, காலையாக மிதிச்சிருக்க, வெறுங்காலையாக மிதிச்ச சாரின்னு சொல்கிறது உயிரிடா போயிடுச்சு. இதெல்லாம் வந்து சாரி சொல்லி தீரக்கூடிய ஒன்றா என்று கேட்கிறேன். மனுநீதி சோழன் மகனை கன்று இறந்தபோது சாரி என்று சொல்லியா மாட்டுக்கு ஆராய்ச்சி மணி அடித்த போது சமாதானம் சொன்னான். தன்னுடைய மகனையே அவன் தேர்காலில் இட்டான். அது ஒரு வகையான நியாயம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய தலைமை எப்படி அவர்களை உருவாக்க வேண்டும் என்றால், நம்முடைய மக்கள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றால், இங்கே அரசியல் தலைமைகள் இல்லை. ஆகவே மக்கள் உருவாக்கம் இங்கே நடக்கவில்லை.
என்ன மாதிரி மக்கள் உருவாக்க வேண்டும் சார்?
இல்லை, மக்களை உருவாக்குவது என்பது உணர்வு சார்ந்து உருவாக்க வேண்டும். நான் சொல்கிறேன், நீ என்ன 2-3 சென்ட் இடம் கொடுத்து விட்டால் மகனுக்கு ஈடாகி விடுமா? இப்பொழுது நம்முடைய கொதிக்கிறது. ஒரு குற்றமும் செய்யாமல் 5 போலீஸ்காரர்கள் சுற்றி நின்று கொண்டு அடி அடி என்று அடித்து வேண்டுமென்றே செய்யப்பட்ட கொலை. இந்த கொலைக்குரிய தண்டனையை அந்த 5 பேரும் அனுபவிக்க வேண்டும். அந்த உயர் போலீஸ் அதிகாரி அனுபவிக்க வேண்டும், இடை போலீஸ் அதிகாரி அனுபவிக்க வேண்டும். அப்படி நடந்தால்தான் ஆற வேண்டுமே தவிர, இப்பொழுது என்ன புதிதாக உனக்கு வசதி இருந்து விட போகிறது 2 லட்சம் 1 லட்சம் கொடுப்பதனால நீ என்ன ஏழ்மைக்கு நீ வந்து பழக்கப்படவில்லை, எந்த ஏழ்மைக்கு நீ பழக்கப்படவில்லை, வேண்டாம், இன்னொரு 3 ஆண்டு இதே கூட குடித்து கொண்டு இதே வீட்டில் இருந்து கொண்டு இவர்களா என்னுடைய மகனின் உயிருக்கு பதிலாக இவர்களுடைய உயிர் தூக்கில் தொங்க வேண்டும்.
இல்லை, அதில் கூட பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்களா சார்?
என்ன பேச முடியுது தெரியும். முன்ன அப்போ நீதி வேண்டும் என்று கேட்க வேண்டிய, நீதி வேண்டும் என்று கேட்க வேண்டும்.
நீதி வேண்டும்னு கேட்கணும் அப்படிங்கிறீங்க. நிதி வேண்டாம் எங்களுக்கு, நீதி வேண்டும். ம்
நீதி வேண்டும் என்று சொல்லாதே, நீதி வேண்டும் என்று கேள் என்று சொல்ல இந்த நாட்டில் அரசியல் தலைவர் இல்லை.
சரி.
நான் மட்டும்தான் சொல்கிறேன், என்ன இந்த ஏழ்மை உனக்கு பழக்கப்படாதது, இந்த கஞ்சி தினம் கூழ்தானே குடித்தா இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு குடி, இவர்கள் தூக்கில் தொங்க வேண்டாமா?
ம்
உன்னுடைய கோபம் ஆறிவிட்டால் இந்த வழக்குகள் ஒன்றுமில்லாமல் போய்விடும்.
அப்படிதானே ஆயிடுச்சு சார்.
அப்படித்தான் ஆகும்.
ஒவ்வொரு வழக்கிலும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாங்க
ஆகவே இது வந்து ஆட்சியே கிடையாது. இது ஒரு நாராசமான ஆட்சி. இது ஒரு ராவண வதம் நடப்பது போல இந்த ஆட்சி முறை மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீ பெரிய மண் மண் என்கிறாய், மண்ணிலே நீதி இல்லை என்றால் நாங்கள் இந்த மண்ணை வைத்துக்கொண்டு என்ன செய்வது?
சார். நீங்கள் வந்து இந்த ஆட்சியை வந்து ஒரு நாராசமான ஆட்சி அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க 4 ஆண்டு சிறப்பாக ஆட்சி நடத்திட்டோம், அடுத்த 5ஆம் ஆண்டில் அடி எடுத்து வச்சுருக்கோம்.
ஒரு சான்று சொல்லுகிறேன். விதிமீறல் என்பது பணம் கைமாறலுக்கு தக விதிமீறல் அனுமதிக்கப்படும் என்ற நிலை வந்துவிட்டது. இப்பொழுது ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்லுகிறார், விதிமீறல் நடக்கிறது, அதனாலே எல்லாமே ஒழுங்குமுறைகள் கெட்டுவிடுகின்றன என்று இந்த கமிஷனருக்கு சொல்லி நடவடிக்கை எடு என்று சொன்னால், இந்த கமிஷனர் நடவடிக்கை எடுப்பதும் இல்லை, கோர்ட்டுக்கு வருவதும் இல்லை. 1 லட்ச ரூபாய் அபராதம் விதிக்கிறேன் என்று சொல்கிறார். நான் சொல்லுகிறேன், ஆட்சியாளர்கள் கெட்டவர்கள், ஆகவே அதிகார வர்க்கம் கெட்டு போய்விடுகிறது.
ம்.
அதிகார வர்க்கம் ஏன் இந்த விதிமீறலை அனுமதிக்கிறது? ஆட்சியாளன் சொல்லுகிறான் அதை அனுமதி என்று.
ம்.
அப்புறம் எனக்கும் அதிலே ஒரு பங்கு கிடைக்கிறது, ஆகவே நானும் அனுமதிக்கிறேன்.
ஓ.
ஆகவே ஆட்சி வர்க்கம், அது லெஜிஸ்லேட்டர்ஸ், அவங்க வந்து very very bad, very cruel, அதனாலே அவங்க வெரி கரப்ட். அதற்கு பிறகு அவர்கள் அதிகார வர்க்கத்தை கெடுக்கிறார்கள். மூன்றாவதாக பத்திரிகைகளையும் கெடுக்கிறார்கள். இந்த முழு பக்க விளம்பரங்கள், நாளாசிரியர் அரசு விளம்பரங்கள் இல்லாமல் எந்த பத்திரிகையும் நிலை பெற முடியாது என்கின்ற நிலையில் அவற்றுடைய முனையை மட்டும் ஒடித்து விடுகிறார்கள், அந்த பத்திரிகைகளினுடைய முனையை.
ஓ.
அதனாலே நாம் எவ்வளவு கடுமையான கருத்துக்கள் சொன்னாலும், தோரோ ஒரு கருத்து சொன்னால் அமெரிக்க பத்திரிகை போடாது. ஆனால் தோரோவினுடைய கருத்தை காந்தி எடுத்தால் அது உலக இயக்கமாகும்.
ம்.
தோரோ வாழுங்காலத்தில் அவன் ஒரு கருத்து சொன்னால் எந்த அமெரிக்க பத்திரிகையும் கவனிக்காது.
ம்.
ஆனால் தோரோவினுடைய 30 பக்க புத்தகத்தை ரயிலில் ஒரு நாள் காந்தி படித்துவிட்டு அதை இங்கே வந்து நான் வயலன் ரெவல்யூஷனாக ஆக்குகின்ற போது அது உலக பார்வைக்கு வருகிறது.
ம். ம்.
ஆகவே இந்த பத்திரிகைகளெல்லாம் அரசாங்கத்தை மீறிய பத்திரிகைகள் அல்ல.
ம். சார்.
லெஜிஸ்லேட்டர் கெட்டுவிட்டான், பியூரோக்ரஸி கெட்டுவிட்டது, ப்ரெஸ்ஸு கெட்டுவிட்டது.
ம்.
நீதி எப்படி இருக்கிறது என்றால் பல சமயங்களில் இப்படியும் அப்படியுமாக இருக்கிறது.
ஓ.
நான் என்னுடைய கருத்து, நீதி முழுமையாக கெட்டுவிட்டது, மீதி மிச்சம் இருக்கிறது, முழுமையாக கெடவில்லை.
ஓகே. ம்.
ஆனாலும் கூட 13 பேர் தூத்துக்குடியில் கொல்லப்பட்டார்களே, ஸ்டெர்லைட்டை எதிர்த்து இவர்கள் செத்தார்கள். 10 ஆண்டுகளாக சுவாச கோளாறுகளுக்கு உள்ளானார்கள். ஒரு நாள் ஊர்வலம் வந்தார்கள். எதனால் இந்த போலீஸ்காரர்கள் சேர்ந்து கொன்றார்கள்? ஒரே காரணம்தான். அதாவது அவர்களுக்கு அரசாங்கத்தில் ஒரு சம்பளம் நடக்கிறது, ஸ்டெர்லைட்டில் ஒரு சம்பளம் நடக்கிறது, கார்ப்பரேட் நிறுவனத்தில் ஒரு சம்பளம் நடக்கிறது. 2 சம்பளம் நடப்பதால் அதை மூடு என்று சொல்லுகின்ற மக்களின் மீது வன்மம் வருகிறது. இந்த போலீஸுக்கும் கலெக்டருக்கும். சும்மா போன மக்களை சுட்டு கொன்று விட்டார்கள். நீதி விசாரணையெல்லாம் நடந்தது. அந்த அரசாங்கத்துக்கு தெரியாது, எடப்பாடிக்கு. நான் டிவியை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்றார். இந்த அரசாங்கத்தையெல்லாம் மீறி போலீஸ் செயல்படும்.
ம்.
ஏனென்றால் இவனுக்கு போலீஸை வந்து அடியாளாக பயன்படுத்த வேண்டும் என்றால் அவன் போக்குக்கு இவன் போவான், இவன் போக்குக்கு அவன் வருவான், 2 பேரும் கூட்டு களவாணி அயோக்கியர்கள். இதுதான் போலீஸினுடைய தன்மை.
அதான் சார், நீங்கள் சொல்லும்போது ஏற்கனவே பியூரோக்ராட்ஸை பற்றி சொல்லும்போது சொன்னீங்க, இப்போ காவல்துறை சொல்லும்போது சொல்கிறீங்க. அரசனுடைய கட்டுப்பாட்டில் இவங்க ரெண்டு பேரும் இயங்கலையா?
ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்தால் அவன் 13 பேரை சாகடித்திருப்பானா? சரி, இருக்கட்டும். இந்த அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பார்க்க வேண்டும். நீதிபதி நீதி விசாரணை செய்து இந்த 17 பேரையும் மீது குற்ற வழக்கு தாக்கல் செய்து தூக்கில் போட வேண்டும். குற்ற வழக்கு என்பது கொலை குற்றம். சாட்டி நீ வழக்கு நடத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டார். ஸ்டாலின் அரசு நடத்தியதா?
ஒரு ப்ரமோஷன் கொடுத்தார்கள்.
ப்ரொமோஷன் கொடுத்தாங்களா சார்?
அதனால தான் இந்த அரசு ஒழிய வேண்டும் என்று சொல்கிறேன். எந்த குற்றவாளிக்கு ப்ரமோஷன் கொடுக்கிறார்கள் என்று பாருங்கள். 13 அப்பாவி மக்களை கொன்றவர்கள், தங்களுடைய குறைகளுக்காக ஊர்வலம் போனவர்கள். அப்புறம் அவன் அது கூட இல்லை என்றால் என்ன ஜனநாயகம்?
இல்லை, அந்த ஸ்டெர்லிங் இஷ்யூ வந்த பிறகு திமுக கடுமையாக ரியாக்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போது இவங்க ஆட்சி வந்த பிறகு கூட
இல்லை, அதெல்லாம் சும்மா. கடைசியில் அந்த ஸ்டெர்லைட் ஆலை 13 ஆடு காவு கொடுக்கப்பட்டு நம்முடைய குலதெய்வம் வசப்படுத்தப்படுவது போல் அந்த ஆலை மூடப்படுவதற்கு 13 மக்கள் நேர்த்தி கடனாக பலியானார்கள்.
சரி.
அதான் அது உண்மை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த நீதிமன்றம் உள்ளே நுழைந்ததா, சுய வழக்காக எடுத்ததா? ஏன் அந்த 13 பேரின் கொன்றவர்கள் 17 பேரையும் நீதிமன்றத்தில் நிறுத்து என்று சொன்னதா? ஆகவே நான் சொல்லுகிறேன், நீதிமன்றம் முழுவதும் கிடவில்லையே தவிர அது எல்லாவற்றிலும் அது சரியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நெருக்கடி இவர்களுக்கு அதிகமாகும். அதனுடைய விளைவு ஆக மொத்தம் நீ பேச்சு சுதந்திரத்துக்கு பேசிக் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்கிறாய். பேச்சு சுதந்திரம் இருக்கிறதாம், எழுத்து சுதந்திரம் இருக்கிறதாம், கூட்டம் கொடுக்கிற சுதந்திரம் இருக்கிறதாம், தொழிலாளர்கள் யூனியன் அமைக்கின்ற சுதந்திரம் இருக்கிறதாம். இவற்றையெல்லாம் பேசிக் கான்ஸ்டிடியூஷனாக இதையெல்லாம் யாரும் மாற்ற முடியாதான், மாற்ற சுப்ரீம் கோர்ட்டு விடாதான். உயிருக்கே பாதுகாப்பு இல்லை என்று நான் சொல்லுகிறேன். நீ என்னமோ பேச்சு சுதந்திரத்தை பற்றி சொல்லுகிறாயே. இந்த 13 பேர் செத்தானே, இவனுடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருந்தது? இந்த உயிருக்கு என்ன சுதந்திரம் இருந்தது? என்ன சேஃப்டி இருந்தது? ஒன்றும் இல்லையே. இதை
இல்லை சார், இந்த உயிருக்கெல்லாம் அரசு தானே சார் பாதுகாப்பு கொடுக்கணும்.
அரசு பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்றம் வருவாங்க, உள்ளே நுழைய வேண்டுமே. நீ கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்ற பிறந்தவன். அரசுகள் உயிரை பறிக்கும், அதை காப்பாற்ற வேண்டிய கடமை உனக்கு உண்டு.
இப்போ நீதிமன்றம் கூட இடையில ஒரு இந்த அஜித்குமார் மரணம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த லாக்அப் டெத்தில் கூட சொன்னாங்களே, ஒரு மாநிலம் வந்து தன்னுடைய குடிமகனையே கொலை செஞ்சிருச்சு அப்படின்னு.
ஆமாம், அதான் உண்மை. அதே மாதிரி இந்த 13 பேரை கொலை செய்தவர்களையும் கேட்க வேண்டும். நான் சொல்கிறேன், சும்மா பம்மாத்து செய்கிறீர்கள். பேச்சு சுதந்திரம், எழுத்து உயிருக்கே சுதந்திரம் இல்லை என்கிறேன். இன்னும் பெரிய பேச்சு சுதந்திரம் இந்தியாவில் இருக்கிறது என்று சொல்கிறாயே. அந்த 13 பேரும் செத்ததற்கு என்ன அவர்கள் செய்த தவறு என்ன? இதையெல்லாம் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் முன்வைப்பதற்கும் நம்முடைய நீதிமன்றங்கள் எல்லாம் சுயமாக வர வேண்டும். அப்பொழுதுதான் நான் நீதிமன்றங்கள், இந்த நீதிமன்றம் போதும் நான் இந்த நாட்டிலே வாழ்வதற்கு பாதுகாப்புக்கு என்று நினைப்பேன். ஆகவே லெஜிஸ்லேட்டர் கரப்ட், அயோக்கியன், ஸ்கவுண்டரல், ஆல் லெஜிஸ்லேட்டர்ஸ்.
இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறீங்களே சார்.
ஆணித்தரமாக நான் மட்டும் சொல்லவில்லை, சிங்கப்பூரினுடைய பிரதமர் சொன்னார், 500 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 50% பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிரிமினல் குற்றவாளிகள் என்று சொன்னார். இந்தியா கொதித்தது. உடனே அயல்நாட்டு தூதரை அழைத்து கண்டனம் தெரிவித்தது. இதுவா நீ செய்ய வேண்டிய காரியம்? இந்த 250 குற்றவாளிகள் பாராளுமன்றத்திற்கு வராமல் அதில் உன்பங்கும் பெரிதாக இருக்கிறது, அதையல்லவா செய்திருக்க வேண்டும்.
ஆகவே நான் சொல்லுகிறேன், ஆட்சியாளர்களுக்கு காந்தி காலம், காந்தி உருவாக்கிய தலைமுறை, நேரு, ராஜாஜி, காமராஜர், வல்லபாய் பட்டேல் என்றிருந்த தலைமுறை ஒரு 20 ஆண்டுகளுக்கு தாங்கியது. காந்தி 30 ஆண்டுகள் இந்த நாட்டின் பொது வாழ்க்கையில் சத்தியத்தை முன்னிலையில் நிறுத்தி சாதாரண மக்கள் கூட அவன் ரொம்ப சத்தியம் வந்தேன்ப்பா என்று பாராட்டுகின்ற நிலைமையில் இந்த நாடு இருந்தது. இப்போ அவன் விளங்காதவன் என்ன என்று மக்கள் எல்லா நல்ல கொள்கைகளும் நடத்துவதற்கு காந்தி மாதிரி தலைவன் இல்லை. நல்ல தலைவனை எந்த நாடு பெற? லீ குவான் இல்லாவிட்டால் சிங்கப்பூர் சொர்க்கமாக ஆகியிருக்கார். ஒரு லீ குவான் அவன் போட்டு வைத்த தடத்தில் 50 ஆண்டுகளாக சிங்கப்பூர் மிக சிறப்பாக இருக்கிறது. அவன் நாட்டில் ஒருத்தன் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் 120 நாடுகளில் அவனுக்கு தனி வழியிலே விட்டு விடுகிறார்கள். சரிபார்ப்பதே இல்லை, செக் பண்ணுவதே இல்லை. தனி வழியாக சிங்கப்பூர் சிட்டிசன் என்றால் உலகம் மதிக்கிறது. நீ பூரா திருட்டு போய, அதனால் இந்த நாட்டினுடைய குடிமகனை எவரும் மதிப்பதில்லை. ஆக பார்லிமெண்ட்டில் 200 பேர் 250 பேர் கிரிமினல் குற்றவாளியாக இருக்கிறான் என்றால் இதை விட படுமோசமான நிலைமை என்ன இருக்க வேண்டும்? ஆகவே எல்லாம் மொத்தம் நாம் எல்லாவற்றையும் கொட்டி கவிழ்த்து வெளிப்படுத்தி பேசி இதை மீண்டும் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டுமே தவிர இதை மூடி மூடி நாம் அப்படி தான் இருக்கும் என்று நாம் இதெல்லாம் அது ரொம்ப கேவலம் கடைகட்ட ஸ்கவுண்டல் அலிபாபாவும் 40 திருடர்களும் மாதிரி தான் திமுக அரசு.
சார், இப்போது 4 ஆண்டு முடிந்து ஐந்தாவது ஆண்டில் போயிட்டுருக்காங்க. இந்த ஆட்சிக்கு நீங்கள் மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னா 1லேருந்து 10 வரைக்கும் என்ன மதிப்பெண் கொடுப்பீங்க?
அதாவது மக்களுடைய மண்ணை மதித்து மக்களுக்கு மீட்டு கொடுக்காமல் அதனுடைய மண்ணை ரியல் எஸ்டேட் மண்ணாக்குகிற ஒரு அரசு. இதற்கு 1க்கு கீழே சைஃபர் தான் கொடுப்பேன். 13 மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, சொத்துக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு மனிதன் மீது புகார் சொன்னால் போலீஸ் அடித்தே கொள்வார்கள். பல்கலைக்கழகத்திற்கு, அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு படிக்கப் போகின்ற பெண்ணினுடைய கற்புக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுநீர் கழிக்கப் போகின்ற மூதாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை. இது ஒரு அரசு. இதற்கு நான் ஒரு மதிப்பெண் போட வேண்டுமென்றால் 1க்கு கீழே சுழி. இதுதான்.
நன்றி சார், வணக்கம்.